சிபி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். ஜெகதாம்பாலும் தமிழரசியும் ஜெயிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணணும், சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சிபியை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைப்பா, நீ என் சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிட தான் லாய்க்கு, நீ அந்த வேலையை கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே, நீங்கள் இருப்பினும் அவரை இந்த அளவுக்கு நீங்கள் பேசியிருக்க கூடாது. அவன் மிகப்பெரிய வந்து தொழிலதிபராக வரத்துக்கு எல்லாமே தகுதி இருக்குது. ஆனால் பொறுப்பை பொறுப்பாக நினைக்கணும். நம்ம பாட்டி தான் கோடி கணக்கில் வந்து சொத்து பத்துலேருந்து மாதம் மாதம் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் எனக்கு என்னென்னு உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த ஆட்டிடியூட் தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சிபி. காலையிலே ஆயிடுச்சு. காலையில் ஆனோடனே நான் பொறுப்பாக வந்து வேலைக்கு போகிறேன். என்ன மச்சான் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து வேலைக்கு போக போகிறீங்களான்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்ட உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே சிபியை இப்படி ஒரு கோலத்தில் பார்க்குறதுக்கு அவங்க பாட்டிக்கு சங்கடமாக தான் இருக்குது. இருப்பினும் நான் அடிமட்டத்துலேருந்தே வரேன், எனக்கு எந்த விதத்துலேயும் கவலை இல்லை. நான் ஒரு வேலைக்காரனாக இருந்து எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பொறுப்பை திருப்பி என் கைக்கே வரப்போகுது. அவங்க அம்மா மீனா கடுப்பாயிட்டாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், அங்கே போய் வேலை பார்க்க போறியா, அதுவும் நம்ம ஹோட்டலில் பேரராக இருந்து வேலை பார்க்க போறியா, நீ என்னடா நினைக்கிற, உங்கள் பாட்டி எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ எங்கெல்லாம் படிச்சிருக்க தெரியுமா, வெளிநாட்டிலேருந்து வந்தவன்டா, நீ ஒரு நாளைக்கு செலவு பண்ணுற காசு கூட அங்கே ஒரு மாதம் என்ன ஒரு வருஷம் வேலை பார்த்தா கூட அந்த காசு உனக்கு பத்துமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், கற்றுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா காசெல்லாம் வந்து முக்கியம் இல்லைம்மா, 5000மோ 10,000மோ என்னமோ வந்து இருக்கட்டும், ஆனால் கண்டிப்பாக தொழிலை கற்றுக்கணுமா, அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம யார் எப்படிப்பட்டவங்க நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இதை நானாக உன்னை வேலைக்கு போ சம்பாரின்னு சொல்லலை, நீயா தொழில் கற்றுக்கணுங்கிற, உனக்கு பொறுப்பு வரலன்னு தான் சொல்கிறேன். உனக்கு எடுத்த உடனே ஏன் சேரை தரேங்கிற மாதிரி சொன்னது தான் பிரச்சனையாக போச்சு. நீ கற்றுப்ப சிபி, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எத்தனை நாளைக்கு நீ இந்த இடத்துல வந்து தாக்கு பிடிக்க போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். பாத்தியாம்மா இன்னமும் அவங்க இப்படி தான் பேசுகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன். அண்ணா என்னென்ன நடக்குது இங்கே, என் பையனை என்ன மாதிரி இவங்க ஆக்கி வச்சுருக்காங்கன்னு பார்த்தியா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல, மாப்பிள்ளை எதுக்கு இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாருன்னு சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி கோவப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம கணேசன். மாமா நீங்கள் விடுங்க மாமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வேலையில் வந்து சேரலான் இருக்கிறப்ப சிவராமன் ஒருத்தர் இருக்கார். தம்பி சிவராமா, நீங்கள் தான் இவருக்கு தொழிலேருந்து எல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க தான் இவங்க எல்லாருக்கும் வந்து ஹெட்டு போல், அவங்களுக்கு கீழே தான் வேலை பார்க்கணும். நம்ம சிபிலேருந்து எல்லாரும், என்னப்பா உனக்கு யாரோ சிபாரிசு பண்ணி கொடுத்துருக்காங்களா, காலையிலேருந்து இந்த வேலைக்கு 2-3 பேர் வந்துட்டாங்க, நீங்கள் கரெக்டாக மரியாதையாக வந்து நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று குறிப்பாக என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. மறந்துட்டிங்கன்னா வேறு ஏதாவது வந்து அவங்க சொல்லி நீங்கள் வேறு ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் சத்தம் போடுவாங்க. சரி சார் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே காலையில் அவனும் வந்து இது மாதிரி சிபாரிசில் தான்ப்பா வந்து வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லும்போது பெஞ்சை தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன ஏதுன்னு பார்த்தா சிபியோட ஃப்ரெண்டு தான் அந்த இடத்துல இருக்காங்க. ஏய் நீயும் வாடா இங்கே இருக்க, சூப்பர்ரா, நான் உன்னை இந்த இடத்துல பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. சிபியே வந்து திருந்தணும்னு நினச்சாலும் அவன் ஃப்ரெண்டு திருந்துவானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க ஜெகதாம்பாள். விடுங்க விடுங்க, அவங்களும் நல்லா வரட்டும், வந்தால் சந்தோஷம் தானே. சரி உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, பார்ப்போம் எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் இவங்க தாக்கு பிடிக்கிறாங்கன்னு. தமிழரசி வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் உங்கள் பேரன் இந்த விஷயத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க, என்ன நடந்தாலும். நீ அவனை பற்றி என்னமா தெரியும், நான் சின்ன வயசுலேருந்து என் பேரனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாராவது ஏதாவது டக்குன்னு கோவப்படுத்தி பேசிட்டா என் பாட்டி கம்பெனியில் தான்டா நீங்கள் எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாரா இல்லையான்னு பார்ப்போங்கிற மாதிரி சோதனை வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட ஆர்டர்லாம் வருது. இது எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு பேப்பரில் எழுதிக்கிட்டே வந்து ஒன்று ஒன்றா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இவ்வளோ உழைக்கிற மாதிரி இருக்குது? ஆமாண்டா நேரம் இல்லை, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து வந்து கவனிக்கணும்னு உங்களுக்கு என்ன வேணுங்கிற மாதிரி ஃப்ளூயண்ட்டாக வந்து இங்கிலீஷில் சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம சிபி. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம், என்னப்பா நீ என்ன படிச்சிருக்க? ஏதோ படித்ததெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ஏதோ எனக்கு கொஞ்சம் பேச தெரியும் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசி சமாளிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஜெகதாம்பாள் வந்து பார்க்குறாங்க. உடனே என்னென்ன வேணுங்கிற விஷயத்த எல்லாத்தையும் ஆர்டர் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரே தட்டில் ஏகப்பட்ட சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல ஒரு 6-7 பிளேட் இருக்கும் போல். ஒரு பிளேட்டு தெரியாமல் வந்து கீழே விழுந்துருது. உடனே அதை குனிஞ்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற 6 பிளேட்டையும் கீழே போட்டுட்டாங்க. இதை நம்ம ஜெகதாம்பாலும் தமிழரசியும் பார்க்குறாங்க. என் பேரன் ரொம்ப கஷ்டப்படுறானே, இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியா, அவங்களுக்கு இது மாதிரிலாம் வந்து சௌரியமாக நீ இருக்க மாட்டியா, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வைக்க மாட்டியா ஒழுங்கா, என்னையா நினச்சிட்டு இருக்க? சாரி மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, தம்பி இன்றைக்கி தான் வந்து வேலை பார்த்துருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது சரி சரி இந்த பிளேட்டை எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வந்து சாப்பாடு எதுவும் கீழே இருக்கக்கூடாது, எடுத்து வச்சுட்டு நீ போயா ஓரமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாப்பாடு எல்லாத்தையும் வந்து அந்த பக்கெட்டில் பக்கத்தில் வச்சு அள்ளி போட்டுட்ருக்காங்க. இது எல்லாம் தமிழரசியும் ஜெகதாம்பாலும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா என்னமோ சொன்னீங்க, உங்கள் பேரங்கிறத துளி கூட வந்து நினைக்கவே இல்லை. நினச்சிருந்தாருன்னா அவர் இவ்வளோலாம் வந்து கஷ்டப்பட்டுருக்க மாட்டார், நிச்சயம் அவர் சாதிச்சிருவார் அப்படின்னு சொல்லும்போது ஜெகதாம்பாள் இதெல்லாம் பார்க்க முடியாமல் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் அவரை ஜெயிக்கணும் தானே இது மாதிரிலாம் முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்கள் பேரன் ஜெயிச்சிருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமாம் எனக்கு என்ன அவனை இவ்வளோ கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, அவன் பொறுப்பாகவே இருக்க மாட்டேங்கிறானே, கூடிய சீக்கிரம் எல்லா பொறுப்பும் வந்துடும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவர்கிட்ட நான் ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் கொடுத்துட்டு நான் மாட்டுக்கும் போயிடுவேன், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்கிற மாதிரி தமிழரசி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் சிபி அவங்க பாட்டியோட நம்பிக்கையும் தொழிலையும் கற்றுப்பாரா இல்லையான்னு.